நிலத்தில் வாழ்கிற விலங்குகள்லேயே ரொம்ப உயரமான விலங்கு எதுன்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட ஒட்டகச்சிவிங்கின்னு கரெக்டாக சொல்லும். அந்த அளவுக்கு இது ஃபேமஸாகவும் ஹைட்டாகவும் இருக்குது. இது கிட்டத்தட்ட 5.5 மீட்டர் ஹைட்டு வரை இருக்கும். ஜிராஃபோட இந்த ஒரு ப்ளஸ்ஸே சில நேரங்களில் அதுக்கு மைனஸாகவும் அமையுது. ஃபர்ஸ்ட் இதோட அதிகமான ஹைட்டால் இதுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படிங்கிறத பார்ப்போம். இவ்வளோ ஹைட்டாக இருக்கிறதால மரத்தில் இருக்க சுவையான இலைகளையும் பழங்களையும் பறித்து சாப்பிடலாம். ஒரு விலங்கு வேட்டையாட வரும்போது தூரத்தில் இருக்கும்போதே அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பிரிடேட்டர் நம்மளை துரத்தும் போது ரொம்ப வேகமாக ஓட முடியும். சரி, இப்போது இதோட டிஸ்அட்வான்டேஜஸை பார்ப்போம். ஒட்டகச்சிவிங்கி ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதால இது உட்கார்றதுக்கும் எழுந்திருக்கிறதுக்கும் ரொம்ப கஷ்டப்படும். இதனால இதோட லைஃப்பில் நிறைய நேரத்தை இது நின்றுக்கிட்டு தான் செலவழிக்கும். ஏன் இது தூங்கும் போதும் இதோட டெலிவரி டைம் அப்போ கூட இது நின்றுக்கிட்டு தான் இருக்கும். இது அப்படியே உட்காந்தாலும் டக்குன்னு எந்திரிக்க முடியாதால இது உட்காந்துருக்கும் போது ஈஸியாக பிரிடேட்டர்ஸுக்கு இரையாகிடலாம். தண்ணி குடிக்கும் போது கூட தன்னோட முன்காலை விரித்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தண்ணி குடிக்கும். ஆனால் ஜிராஃபுக்கு இது பிரச்சனை கிடையாது.